அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பினுடைய கோவை மண்டல தலைவர் முகமது ரஃபீக் அவர்களுடைய சீரிய முயற்சியால் பெண்களை சுய தொழிலுக்கு கொண்டு வர வேண்டும், குறிப்பாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கு அரசினுடைய பல்வேறு திட்டங்கள் அதை கொண்டு சேர்க்கிற ஒரு மகத்தான பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக தொழிலாளர்களுக்கு, பெண் தொழிலாளர்களுக்கு தையல் தொழிலை கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு அரசு மூலம் தையல் எந்திரத்தை வாங்கி கொடுத்து சுய தொழில் மூலம் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். அதனுடைய தொடக்கம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் கோவை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பெண்களுக்கு சுய தொழிலில் ஊக்கத்தை பெற்று அவர்கள் சுயமாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிற ரஃபீக் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மஞ்சள் பை திட்டம் முதலமைச்சருடைய அது ஒரு திட்டங்களிலே கனவு திட்டம் ஒன்று. ஏன்னா பிளாஸ்டிக் பையை பயன்படுத்தக்கூடாது, அதன் மூலம் சுற்றுச்சூழல் கெட்டு பருவநிலை மாற்றத்திற்கு மிகப்பெரிய அளவில் பங்களிக்கக்கூடிய காரணத்தினால் மஞ்சள் பையை தமிழ்நாடு அரசு தொடங்கி வைத்திருக்கிறது. அதையும் 1 லட்சம் மஞ்சள் பையை அடித்து இந்த மாவட்டத்தில் வழங்கி அது கின்னஸில் இடம்பெறக்கூடிய அளவிற்கு அந்த பணியை வேகப்படுத்துவதற்கான உறுதியை எடுத்திருக்கிறார்கள். அதுவும் பாராட்டுதலுக்கு உரியதாகும். இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி வருவதை நாம் பார்ப்போம். இந்தியாவிலேயே பெண்களுக்கு சுய உதவி குழு திட்டத்தை அறிவித்த முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அதை சிறப்பாக நடத்தக்கூடியவர் தளபதியார் அவர்கள். அது ஒரு பெண்களுடைய பொருளாதார மாற்றத்தில், அதாவது தலைகீழ மாற்றத்தை ஏற்படுத்தியது. 500 ரூபாய் பணம் வேணும்னா கூட கணவர் பின்னால் போய் நின்ற காலம் மாறி இன்றைக்கு ஒரு 5000 ரூபாய் சீட்ல பணம் எடுத்து கொடு, குரூப்ல பணம் எடுத்து கொடுன்னு மனைவியாண்ட கேட்கக்கூடிய அளவிற்கு குறுகிய காலத்தில் ஒரு பொருளாதார மாற்றம், அந்த மாற்றத்தை கொடுத்த பெருமை தலைவர் கலைஞருக்கு உண்டு. இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மாதாந்திரம் பெண்களுக்கு உரிமை தொகை, உயர்கல்வி படிக்கிற பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய், இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் நேற்று விக்கிரவாண்டி தொகுதி வாக்கு எண்ணிக்கையில் மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது.